இன்றைக்கும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்ல போகிறோம். மத்தேயு 9வது அதிகாரம் 27, 28, 29, 30 ஆகிய 4 வசனங்களை நாம் சேர்ந்து வாசிக்கப் போகிறோம். இயேசு அவ்விடம் விட்டு போகையில் 2 குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டுக்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவருக்கும் அறிவியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. இந்த சம்பவத்திலிருந்து இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். இந்த சம்பவத்துக்கு முன்பதாக ஆண்டவர் யவீருடைய மகளை உயிரோடு கூட எழுப்பிவிட்டு வருகிற பொழுது நடக்கிற சம்பவம் இந்த சம்பவம். பாருங்கள், ஆண்டவராக இயேசு வருகிற பொழுது இயேசுவின் இடத்திலே 2 குருடர்கள் வருகிறார்கள். 2 குருடர்கள் வந்து இயேசுனுடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு பார்வை வேண்டும், நாங்கள் பார்வை அடைய வேண்டும், எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். அவர்களுக்கு இயேசுவை குறித்து எப்படி தெரியும் என்று சொல்லி தெரியவில்லை. ஆனாலும் கூட அவர்கள் இயேசுவை குறித்து அறிந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் இயேசுவை குறித்து அறிந்தவர்களாக இயேசுவிடத்தில் வந்து, இயேசுவே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூப்பிடுகிறார்கள். பாருங்கள், எல்லோருமே ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல இந்த குருடர்கள் இயேசுவை கூப்பிடுவதை கூட நாம் என்னவாய் சொல்லலாம் என்று சொல்லி பார்ப்போமானால் ஒரு ஜெபமாக கூட கருதலாம், ஜெபம் என்று கூட நாம் எண்ணிக்கொள்ளலாம். இவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேட்கிறார்கள், பார்வை வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். இருவரும் வந்து கேட்கிறார்கள். இருவரும் கேட்கிற பொழுது எனக்கு பார்வை தாரும் என்று சொல்லி கேட்கவில்லை. எப்படி கேட்கிறார்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், எங்களுக்கு, எப்படிங்க எங்களுக்கு என்று சொல்லி கேட்கிறார்கள். 2 பேர் வருகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். 2 பேர் வராங்க, 2 பேர் வராங்கன்னா அவங்களுக்கு தெரியும். வருகிற 2 பேருமே பாருங்க, எனக்கு இறங்குங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லி இயேசுவிடத்தில் கேட்கல. அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் வேண்டிக் கொள்கிறார்கள், தங்களுக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். அவர்கள் தேவை, என்னுடைய தேவை சந்திக்கப்பட்டால் போதும், என்னுடைய வயிறு நிரம்பினால் போதும் என்று சொல்லி தனியாக அவர்கள் இல்லாதபடி, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுடைய தேவைகளை சந்திக்க உம்மால் ஆகும் என்று சொல்லி இயேசுவினுடைய சமூகத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள். இயேசு வந்து கொண்டிருக்கிறார். வருகிற வழியிலே நடக்கிற சம்பவம் இது.
வருகிற வழியிலே Jesus வை நோக்கி அவர்கள் கூப்பிடுகிறார்கள். Jesus வே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் கூப்பிடுகிறார்கள். இயேசு நின்று அவர்கள் கூப்பிடுகிறதை கேட்கவே இல்லை. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 28, அவர் வீட்டுக்கு வந்த பின்பு. 27, இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில், அவர் அங்கிருந்து போகும்போது குருடர்கள் அவர் கூப்பிடுறாங்க, Jesus வே Jesus வேன்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இயேசு என்ன பண்ணாருங்க? கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். கேட்டுட்டு கூப்பிட கூப்பிட கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறார். கேட்டுட்டு அந்த வேளை அப்படி வாக்கிங்கில் போயிட்டே இருக்கிறார், போயிட்டே இருக்கிறார், போயிட்டே இருக்கிறாரு. குருடருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தடவை கூப்பிட்டு நிற்கல, ரெண்டோட கூப்பிட்டு நிற்கல, மூணோட கூப்பிட்டு நிற்கல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Jesus வே Jesus வே, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கூப்பிட்டு பின்னாடியே வராங்க, பின்னாடியே வராங்க, பின்னாடியே வராங்க. இயேசு எந்தெந்த தெருவுக்கெல்லாம் போனாரோ அந்த தெருவெல்லாம் பின்னாடியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இயேசு எங்கெல்லாம் போனாரோ அந்த எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியில் இயேசுவோட வீட்டுக்கே போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க பாருங்க, வசனம் 28 சொல்லுவாராம், அவர் வீட்டுக்கு வந்த பின்பு இயேசுவோட வீட்டுக்கு அவர் போயிட்டாருங்க. அவர் எங்கே போகணுமோ அங்கே போயிட்டாருங்க. அங்கே போன உடனே அங்கேயும் அவங்க போயிட்டாங்க, அங்கேயும் அவங்க போயிட்டாங்க. வசனம் சொல்லுது பாருங்க, அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். எங்கீங்களா? வீட்டுக்கே வந்துட்டாங்களாம். இயேசு எந்த வீட்டுக்கு போனாரோ எங்கே போனாரோ அந்த வீட்டுக்கே போயிட்டாங்களாம். அப்போ என்னென்னா அவங்க விடுற மாதிரி இல்லை, இயேசுவை விடுற மாதிரி இல்லை. அவங்க தேவை என்னவோ அந்த தேவையை சந்திக்க இயேசுவால் முடியும்னு அவங்க ஒரு நம்பிக்கையோடு கூட போனாங்க. இயேசுவை தேடினாங்க. Jesus வே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு உதவி செய்யும்னு சொல்லி இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்கேயெல்லாம் போனாங்க. பாருங்கள், கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்க நடக்கிறது கொஞ்சம் கிராஸ் பண்ணி போகிறது எல்லாமே ரொம்ப கஷ்டம், நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான், யாராவது ஒருத்தர் உதவி செய்யணும். ஆனால் பாருங்கள், இந்த ரெண்டு குருடங்களும் எப்படி தான் இயேசுவை பின்பற்றி போனாங்கன்னு தெரியல, எவ்வளோ தூரம் போயிருப்பாங்கன்னு சொல்லி தெரியல. இயேசு கேட்டுட்டு தான் போனார் பாருங்க, கூப்பிட்றாங்கன்னு தெரியும். இயேசுவேன்னு கூப்பிட்டாலும் அவர் திரும்பி பார்த்துருவாருங்க. தாவீதின் குமாரன்னு சொல்லி இயேசுவை பற்றியெல்லாம் சொல்லி சொல்ல அவரோட வம்சத்தை பற்றியெல்லாம் பேசி கூப்பிட்றாங்க. ஆனாலும் இயேசு என்ன பண்ணலீங்களாமா, கூப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். கூப்பிடுன்னு சொல்லிட்டு என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு போயிட்டாருங்களா. பாருங்கள், இயேசுவோட வீட்டுக்கே அவங்க போயிட்டாங்க. பாருங்கள், நாமளும் அநேக வேளைகளில் ஜெபிக்கிறோம், அநேக வேளைகளில் ஆண்டவரை தேடுகிறோம். உடனே நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வருவதில்லை, சில நேரங்களிலே தாமதமாகிறது. இந்த இடத்துல இந்த குருடர்கள் கூப்பிட்ட பொழுதும் கூட இவருடைய கூக்குரலுக்கு பதில் உடனே கிடைக்கவில்லை, சற்று தாமதமானது. அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் தாமதமாச்சுன்னா ஜெப குறிப்பை மாத்திரோம், அல்லது நம்ம சோர்ந்து போயிடுறோம், அல்லது இனி என்ன நடக்குன்னு தெரியல, கடவுள் விட்ட வழி, நமக்கு என்ன எழுதியிருக்குதோ அதுதான் அப்படின்ட்டு போயிடுறோம் பாருங்க. இல்லை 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 பாருங்கள், இந்த குருடர்களை பார்த்து நம்ம கற்றுக்கொள்வோம் பாருங்கள். இவங்க விடாப்பிடியாக என்ன பண்ணான்னா, எனக்குன்னு சொல்லாமல் எங்களுக்குன்னு சொல்லிட்டு கண்ணு தெரியாமல் கீழே விழுந்து மேலே விழுந்து தட்டு தடுமாறி போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. இயேசு எங்கெல்லாம் போகிறாரோ எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பின்னாடியே போகிறாங்க, பின்னாடியே போகிறாங்க, பின்னாடியே போகிறாங்க, தெரு தெருவாக போகிறாங்க. அவர் வீட்டுக்கே போயிட்டாங்க.
அவருடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. இயேசு அங்கே போனோடனே, என்னப்பா உங்கள் தொல்லை தாங்கலை, உங்கள் தொல்லை தாங்கலை, நான் உங்களுக்கு எதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அங்கேயே செஞ்சிருப்பேன்ல, ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறீங்க, ஏன் என்னை தொல்லை பண்ணுறீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை பாருங்க. அவங்களுடைய நம்பிக்கையை பார்க்குறார், அவங்களுடைய விசுவாசத்தை பார்க்குறார். என்னை தேடி வீட்டு வரைக்கும் வந்திருக்கீங்க, விடாப்புடியாக என்னை நம்பி வந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் தொடர்ந்து பேசுகிறார் பாருங்களேன். இயேசு அவளை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி கேட்கிறார். பாருங்க, இயேசு என்னை தேடி வந்துட்டீங்க, சரி வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணிட முடியுங்க? சுகம் கொடுத்துருக்க முடியும், சுகம் கொடுக்க முடியும். ஆனால் பாருங்கள், உடனே சுகம் கொடுக்கல. இதை நான் செய்வேன், இதை என்னால் செய்ய முடியும், இதை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் நம்புகிறீர்களா, நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி இயேசு கேட்கிறார். இயேசுக்கிட்ட போனாலே அற்புதம் தான் பாருங்கள். நிறைய பேர் இயேசுக்கிட்ட போனாலே உடனே உடனே அற்புதம் நடக்குது. ஆனால் என்னமோ தெரியல, இந்த குருடர்களுக்கு மட்டும் ஒரு சோதனையான்னு தெரியல. பாருங்கள், இவங்க போகிறாங்க, கூப்பிட்றாங்க, பின்தொடர்றாங்க, வீட்டுக்கே போயிட்டாங்க, திரும்பவும் பதில் கிடைக்கல. கேள்வி தான் வருது. என்ன கேள்வி அப்படின்னா, நான் இதை செய்வேன்னு நம்புறியா? இதை நான் செய்வேன், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று சொல்லி விசுவாசிக்கிறாயான்னு சொல்லி இயேசு கேட்கிறார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் நிறைய தேவைகள், நிறைய காரியங்கள் வந்தாலும் கூட ஒரு சில காரியங்கள் மாறுதலாக நடக்கும்போது நாம் என்ன பண்ணிடுறோம்னா உடனே அதை கைவிட்டுறோம். உடனே நாம் எதை நம்பி இருக்கிறோமோ அந்த நம்பிக்கையே கைவிட்டுறோம், அந்த செயலையை அப்படியே பிரேக் பண்ணிடுறோம், அப்படியே நிறுத்துறோம். ஆனால் பாருங்க, இந்த குருடர்கள் விடாப்பிடியாக நான் இயேசுவை நம்புகிறேன், இயேசு எனக்கு உதவி செய்வார், இயேசு யவீருவினுடைய மகளுக்கு ஜீவனை கொடுத்தார், உயிரை கொடுத்தவருக்கு பார்வை கொடுக்கறது லேசான காரியம்னு சொல்லி இயேசுவை பின்தொடர்ந்து வந்தாங்க, பின்தொடர்ந்து வந்தாங்க, பின்தொடர்ந்து வந்தாங்க. கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கூட வரல. நிச்சயமாக இயேசுவால் எனக்கு பார்வை தர முடியும் என்கிற நம்பிக்கையோடு கூட அவர்கள் வந்தார்கள். ஆகவேதான் ஆண்டவர் அவர்களை பார்த்து கேட்டார், இதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி ஆண்டவர் கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தை பாருங்க. அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் கேட்டார், விசுவாசிக்கிறான்னு கேட்டார். ஆம் சொன்ன உடனே என்ன பண்ண, அப்பயும் சுகத்தை கொடுத்துருக்கலாம். உடனே அடுத்து என்ன வார்த்தை சொல்றார் பாருங்க, 29. அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்றார். எப்படிங்களா? அப்படின்னா அவங்க விசுவாசிக்கலன்னு அர்த்தமா? அப்படின்னா அவங்க விசுவாசிக்கலன்னு அர்த்தமா? இல்லை பாருங்க, இந்த வசனத்தில் மொழிபெயர்ப்பு குறித்து ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்க. இந்த வசனம் வந்து பொது மொழிபெயர்ப்பில் இந்த வசனம் அருமையாக போடப்பட்டிருக்கு. நான் அதை உங்களுக்காக வாசிக்கிறேன். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். பொது மொழிபெயர்ப்பில் சொன்ன வார்த்தைங்க, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். நீங்கள் என்ன நம்புனீங்களோ அப்படியே உங்களுக்கு நடக்கட்டும்.
அப்படின்னு சொன்னாராம். இதே ஆம்பிளிஃபைட் பைபிளில் போடப்பட்டிருக்கு, மொழிபெயர்ப்பில் போடப்பட்டிருக்கு பாருங்களேன். Then he touched their eyes, saying, according to your faith and trust and reliance be it done to you. உங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் என்னவா இருக்குதோ அப்படியே நடக்கும்னு சொல்றார். அப்போ என்ன அப்படின்னா, நாம் நம்புகிற நம்பிக்கையை ஆண்டவர் பார்க்குறார், நம்ம இருதயத்தை பார்க்குற, நம்ம நம்புறோமா, நம்ம நம்பி இருக்கிறோமா, உண்மையாக நம்புறோமா அப்படின்னு சொல்லுவாங்க. விசுவாசம் அன்புன்னு மாற்றி மாற்றி சொல்கிறீங்களா பாஸ்டர், எதை பாஸ்டர் ஏற்றுக்கிறது அப்படின்னா, உறுதியான நம்பிக்கை தாங்க விசுவாசம். உறுதியான, எபிரேயர் 11:1 சொல்லுது பாருங்க, உறுதியான நம்பிக்கை தான் விசுவாசம். நாம் எதை உறுதியாக நம்புகிறோமோ, விடாப்பிடியாக நம்புகிறோமோ அதுக்கு பேர் தான் விசுவாசம். இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா விசுவாசம் அல்லைங்க, நம்பிக்கை. அதைத்தான் நம்மளுடைய மொழிபெயர்ப்பில் இங்கே விசுவாசம்னு போடப்பட்டிருக்கு. அதைத்தான் உங்களுக்கு பொது மொழிபெயர்ப்பில் இருந்தும் ஆம்பிளிஃபைடு பைபிள் இருந்தும் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சேன். ஆண்டவர் அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீ நம்பினபடியே உனக்கு ஆக கடவுது. நீ என்ன நம்பினாயோ, எதை நம்பினாயோ, எதை நம்பி வந்தாயோ அப்படியே உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியம் பாருங்க. நம்பிக்கை முக்கியமா? நம்பிக்கை முக்கியமா? நான் இப்படி கேட்குறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்கு? உடனே சொல்லிடுவோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் பாஸ்டர், கர்த்தர் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது பாஸ்டர் சொல்லுவோம். ஆனால் பாருங்கள், ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவோம், நாமளாக ஓடுவோம். ஐயோ இது முடியலையே, ஐயோ அது முடியலையே, ஐயோ அது நடக்க மாட்டேங்குதே, ஐயோ இது நடக்க மாட்டேங்குதே, இது எப்படி முடியும், அது எப்படி முடியும்னு சொல்லி என்ன பண்ணுறோங்க, இன்னொருத்தரை தேடி ஓடிட்டே இருக்கிறோம் பாருங்க. மற்ற நபரை தேடி போயிட்டுருக்கோம். இல்லை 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 பாருங்கள், கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேத பகுதியின் மூலமாக நான் பார்க்குறோம். இந்த ரெண்டு குருடர்களும் Jesus வே நம்பினாங்க. இவங்க நடந்து வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் எப்படி வந்தாங்கன்னு தெரியல, பைபிளில் போடப்படல. ஆனாலும் பாருங்க, இவங்க Jesus வை பின்தொடர்ந்து வந்தாங்களாம். Jesus வை பின்தொடர்ந்து வந்தாங்களாம். பின்தொடர்ந்து வந்தாங்க, பின்தொடர்ந்து வந்தாங்க. வந்த நபர்களை பார்த்து இயேசு சொன்ன வார்த்தை, உங்களுடைய நம்பிக்கையின்படியே ஆக கடவுதுன்னு சொன்னாராம். இன்றைக்கி நீங்கள் எதை நம்பியிருக்கீங்களோ, எப்படி நம்பியிருக்கிறீங்களோ அப்படியே உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஒருவேளை உங்கள் நம்பிக்கை சரியான முறையான சரியான ஒரு நம்பிக்கையோடு இருந்தது அப்படின்னா நல்லதுங்க. இல்லைன்னா இன்றைக்கி நம்பிக்கை குறித்து நான் பேசுகிற அந்த வார்த்தை நீங்கள் கேட்டு உங்களுடைய நம்பிக்கையை சரியான முறையில் மாற்றிக்கொள்ளுங்கள். அநேகருக்கு நம்பிக்கை உண்டு, கூடவே ஒரு ரெண்டு எழுத்தை சேர்த்துக்கலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது, ஆனால் நம்பிக்கை இருக்குது. எப்படி இருக்குங்க? தன்னம்பிக்கை இருக்குதுங்க, நம்பிக்கையும் இருக்குதுங்க. ஆனால் அந்த நம்பிக்கைங்கிறது கடவுள் மேலே வைக்கிற நம்பிக்கை, தன்னம்பிக்கைங்கிறது தன் மீது வைக்கிற நம்பிக்கை. அநேகருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக உண்டு, கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை தான் குறைவாக இருக்கிறது. இந்த நாட்களில் அநேக Motivation ஸ்பீச்சை கேட்குறோம், அவங்க பேசுகிறது இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்குறோம், எல்லாத்தையும் கேட்குறோம், எல்லாத்தையும் கேட்குறோம், எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னால் எல்லாமே முடியும். என்ன சொல்லிடுறோம்? என்னால் எல்லாமே முடியும், என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை.
அதை சொல்லி பின்னாடி சொல்லுவோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். எப்படிங்க? நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன்னு சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவோம், என்னால் முடியாது தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார்னு சொல்லி. அப்போ பாருங்க, நமக்காக எல்லாவற்றையும் இயேசுதான் செய்வார் என்று சொல்லி அவர் மீதே எப்பொழுதும் நாம் நம்பிக்கையாக இருக்கிற பொழுது எல்லாம் மாறுதலாக முடியும். பாருங்க, இந்த குருடர் கூட அப்படி தான் பண்ணாங்க. ரெண்டு குருடலுமே கூட அவங்க என்ன பண்ணியிருக்க முடியுங்க? வேற யாராவது தேடி போயிருக்க முடியும், என்ன வேணால் பண்ணியிருக்க முடியுங்க. ஆனால் இயேசுவை தேடி வந்தாங்க, உடனே பதில் கிடைக்கல, உடனே பதில் கிடைக்கல, உடனே பதில் கிடைக்கல. ஆனாலும் விடாமல் விடாமல் சோர்ந்து போகாமல் சோர்ந்து போகாமல் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க, பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க, பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எதை நம்பி வந்தாங்களோ, எதை எதிர்பார்த்து வந்தாங்களோ அதை பெற்றுக்கொண்டாங்க. அவங்க பாருங்க, அவங்கள நம்பலை, அவங்களுடைய கரத்தின் கிரியைகளை, அவங்களுடைய சுய முயற்சி நம்பலை, இயேசுவை மட்டுமே நம்பி பின்பற்றி வந்தாங்க. இன்றைக்கும் ஆண்டவர் இயேசுவை நம்பி வந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். காரணம், ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கை குறித்து சில காரியங்களை உங்களுக்காக வேகமாக நான் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்பிக்கை ஒரு மனித வாழ்க்கையிலே அவசியமா? வேதத்திலிருந்து பார்ப்போம். எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். எப்படிங்க? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனெனில் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமாக இருப்பது விசுவாசம் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் ஆண்டவர்கிட்ட நம்ம சேரவே முடியாதுங்க. ஆண்டவர்கிட்ட போய் நிற்கவே முடியாதுங்க. ஆண்டவரை நம்பினாதான் அவர் கூட அவருக்கு பிரியமானபடி நம்மளால் இருக்க முடியும். உங்களுக்கு எப்படி சொல்கிறோம் பாருங்களேன், நம்பிக்கை இல்லாத ஒரு நபரை உங்கள் வீட்டுக்குள்ளே விடுவீங்களா? நீங்கள் ஒரு நபரை நம்பவே இல்லை, அந்த நபரை உங்கள் வீட்டுக்குள்ளே விடுவீங்களா? அந்த நபர்கிட்ட நீங்கள் போய் ஏதாவது சொல்லுவீங்களா? அந்த நபர்கிட்ட நீங்கள் ஏதாவது பகிர்ந்து கொள்வீங்களா? அப்போ என்னென்னா, நீங்கள் உண்மையாகவே ஆண்டவரை நம்புறீங்க அப்படின்னா ஆண்டவரை நீங்கள் நம்பணும். ஆண்டவரை நீங்கள் முழுசாக நம்பணும். நீங்கள் நம்புனாதான், நீங்கள் அவரை ஏற்றுக்கிட்டாதான், நீங்கள் அவர் கூட பேசினாதான், அவருக்கு நீங்கள் இடம் கொடுத்தாதான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முடியும். முழுவதுமாக நீங்கள் அவரை நம்புனாதான் பிரியமாக இருக்க முடியும். நீங்கள் அவரை முழுசாக நம்பலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பேரளவில் அங்கே போனால் தேவை சந்திக்கப்படும் சொன்னாங்க, அதுக்காக போயிருக்கிறேன், அதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தால் கூட என்னங்க, ஒன்றும் நடக்காதுங்க. ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். அங்கே பாருங்கள், யவீரு வீட்டில் ஒரு அற்புதம் நடந்துருச்சு. யவீரு வீட்டில் ஒரு அற்புதம் நடந்துருச்சு. அது ஊரெல்லாம் பிரசித்தி ஆயிடுச்சு. 25வது வசனத்தில் சொல்லப்படும், ஊரெல்லாம் பிரபலமாயிருச்சு. ஏன்னா மரித்து போன ஒரு நபர் உயிரோடுக்குள்ளே எழும்புறது சாதாரணமான விஷயமா இல்லை. இல்லை பாருங்க, அது பெரிய மிராக்கிள். அதை கேட்டவுடனே ஊரெல்லாம் ப்ராப்ளம் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. இயேசு மரித்து போன நபர் உயிரோடு கூட எழுப்பிட்டார் அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்கும் பிரபலமான உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒருவேளை அதை கூட இந்த குருடர்கள் கேட்டிருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், அதை கேட்டு கூட இவங்க வந்துருக்கலாம் பாருங்க. ஆனால் கேட்டுட்டு வந்தவங்க எப்படி வந்தாங்கன்னா, முழு நம்பிக்கையோடு கூட வந்தாங்க. இயேசு எனக்காக செய்வார்னு நம்பி வந்தாங்க.
அவங்கள உயிரோடு எழுப்புனாங்கல்ல, முடிஞ்சால் நம்மளையும் தான் கொஞ்சம் சுகப்படுத்தி பார்க்கட்டுமே, அவர் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கட்டுமே, அப்படி அவங்க வரல பாருங்க, முழுசாக நம்பி வந்தாங்க. அதுதான் பாருங்களேன் வசனம் சொல்லு பாருங்களேன், விசுவாசங்களை போடப்பட்டுக்கிற இடத்துல நம்பிக்கைன்னு போட்டு பாருங்களேன். நம்பிக்கை இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஆண்டவர்கிட்ட சேரவே முடியாதுங்க, ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கவே முடியாதுங்க. இன்னொன்று, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நீங்கள் நம்பிக்கையுள்ள நபராக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாகவே நீங்கள் நம்பி இருக்கிற நம்பிக்கை உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தையையும் மாற்றும். எப்படி என்றால், நீங்கள் கவலையோடு கூட இருக்கவே மாட்டீங்க. எப்படி இருக்க மாட்டீங்க? கவலைன்னு என்னன்னு தெரியுங்களா? கவலை, கஷ்டம், வருத்தம், வேதனை, துக்கம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாருங்க, அப்பப்போ வந்துட்டு போகிற எல்லாமே சீசன் டைமுக்கு அப்பப்போ வந்துட்டு போகிறது பாருங்க. அதான் பாருங்க, எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே இது வருதுங்க. ஆனால் பாருங்க, நம்பிக்கை இருந்தால் போதுங்க, இவை எல்லாவற்றையும் கடந்து வர முடியும். கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்தீங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க, நிறைய பிரச்சனை வந்தாலும் சரி, கொஞ்சம் துக்கம் இல்லை பெரிய துக்கம் வந்தாலும் சரி, கொஞ்சம் இழப்பு இல்லை பெரிய இழப்புகள் வந்தாலும் கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கையுள்ள நபராக இருந்தீங்கன்னா எல்லாவற்றையும் கடந்து வந்துட முடியும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் அவரை நம்பி இருக்கிறபடினால எல்லாவற்றையும் நீங்கள் எளிமையாக மேற்கொள்ள முடியும். ஏன்னா வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் நம்ம ஆண்டவர். நீங்கள் அவரை நம்புனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். பாருங்கள், வேதத்தில் ஆண்டவரை நம்பி இருந்த சில நபர்களை உதாரணமாக நான் பார்ப்போம். பாருங்களேன், ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனத்தில் வேகமாக எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம் நான் வாசிக்கிறேன். 15வது பக்கத்தில் உண்டு. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்க, ஆபிரகாம் கர்த்தரை நம்பினான், அவர் அவனுக்கு அதை நீதியாக எண்ணினார். ஆபிரகாம் ஆண்டவரை முழுசாக நம்பினாருங்க. ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. அவர் எதுக்காக ஆண்டவர் நம்பினாருங்க? அவர் முதல் முதல்ல நம்பின நபர் யாருன்னா அவங்க அப்பாவை நம்பினார். தேராகு நம்பி தான் வந்தாருங்க. தேராகு நம்பி வந்து நம்பி வந்தார் வந்தார் வந்தார். பாதியிலே அவங்க அப்பா போய் சேர்ந்துட்டாருங்க. அவங்க அப்பா எல்லாம் மரிச்சு போயிட்டாருங்க. அடுத்து அவர் நம்பக்கூடிய நபர் யார்? நம்புறதுக்கு யாருமே இல்லையே. இந்த இதில் 11வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். தேராகு ஆபிரகாமுடைய அப்பா அவர் மரித்ததுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவர் தனித்து தவிர்த்து கொண்டிருப்பார். அப்பொழுது ஆண்டவர் பேசுவார். ஆண்டவர் பேசுவார், ஆபிரகாமே, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணி அவரை அழைத்து செல்வார். அந்த வார்த்தையை நம்பி ஆபிரகாம் செல்வார். அந்த வார்த்தையை நம்பி அதை கேட்டு முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அதன்படியாக அவர் செல்வார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை எப்படியா இருந்தது என்று சொல்லி நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். பாருங்க, ஒரு பிள்ளை வேணும்னு சொல்லி அவர் எதிர்பார்த்தார். அவர் பூமியின் மலத்தனையான ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. பாருங்க, ஆண்டவரை நம்பி நம்ம மனிதனோட வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு நன்மை வந்து சேர்ந்தது. யோபுவோட வாழ்க்கையில கூட இப்படியா பார்ப்போம். யோபு 42வது அதிகாரம் 10வது வசனத்தில் கூட நாம் இப்படியாக பார்க்கிறோம்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். பாருங்க, யோபுனுடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாக மாறுச்சுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். பாருங்க, நல்லா ஐஸ்வர்யமான இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு ஒரே நாள் என்ன ஆயிட்டாருங்களா, பிச்சைக்காரனை விட மோசமான நிலைக்கு மாறிட்டார். பிச்சைக்காரனை விட மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனால் ஜெபிக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மனுஷனால் ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மனுஷனால் நம்பிக்கையோடு இருக்க முடியுமா? அவர் நம்பிக்கையோடு கூட இருந்தாருங்க. அவருக்குள்ள நம்பிக்கை இருந்ததுங்க. ஏன்னா என் ஆண்டவர் அவர் உண்மையுள்ளவர், நான் மாறினாலும் அவர் மாறாதவர். நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை தூக்கி எடுக்க அவரால் ஆகும் என்று சொல்லி யோபுவுக்கு நம்பிக்கை இருந்தது. அதனால தான் பாருங்க, யோபு அவருக்காக வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே அவருடைய நண்பர்களுக்காக அவர் வேண்டிக் கொண்டார். பாருங்க, வசனம் அருமையாக சொல்லுது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது. யோபு முதல்ல யாருக்காக ஜெபம் இல்லைங்களா? தனக்காக ஜெபம் இல்லைங்களா? சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணாராம். ஏன் அப்படின்னா பாருங்களேன், யோபு நான் இந்த நிலையில் இருந்தாலும் நல்ல நிலையில் இருந்தாலும் நான் ஆண்டவரை நேசிக்க கற்றுக்கொண்டேன், நான் ஆண்டவரோடு கூட இருக்க பழகிட்டேன், அது ஓகே. ஆனால் இப்போ என் நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருங்களாமா, நண்பர்களுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாராம். இந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையிலிருந்து மாற்றி போடுவார். ஆனால் இன்னைக்கு நான் ஆண்டவரை நம்புகிறேன், நான் ஜெபிச்சா என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார் என்று சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய நண்பர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்தாராம். அந்த வேண்டுதலை கேட்டு அந்த நம்பிக்கையை பார்த்து ஆண்டவர் முதலாவது அவருடைய நண்பரோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரவில்லை, யோபுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்தார். பாருங்க, நம்பிக்கை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கு பாருங்க. ஒருவேளை யோபுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்து ஜெபம் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா, ஆண்டவர் தேடாமல் இருந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அதிக கேடுதலும் வசனம். அந்த மாதிரி எப்படியோ போயிருப்பாருங்க, நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் பாருங்க, யோபுக்குள்ள நம்பிக்கை இருந்து என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நான் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்யும்படியாய் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார். என் தேவன் எனக்காக கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரை எப்பொழுதும் நம்பியிருக்கிற பொழுது அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். பாருங்க, ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக என்னவெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கிறார் யோசிச்சு பார்ப்போமே. இயேசு நமக்காக சிலுவையில் என்னவெல்லாம் செஞ்சாருங்க? செஞ்சு முடிக்காத விஷயம்னு எதுவுமே இல்லைங்க. செஞ்சு முடிக்காத விஷயம்னு எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். மற்றொரு நபரை வேகமாக பார்த்து நாம் கடந்து செல்வோம். மத்தேயு 14வது அதிகாரத்துக்கு நேராக வருவோம். மத்தேயு 14வது அதிகாரத்தில் 29வது வசனத்தை நாம் வாசிப்போம். இது இயேசு கடலின் மீது நடந்து வருகிற பொழுது ஆவேசம் என்று சொல்லி சீஷரெல்லாம், கப்பலில் இருக்கிற சீஷரெல்லாம் பார்த்து பயந்து விடுகிறார்கள். அப்பொழுது நான் தான், பயப்படாதீர்கள் என்று சொல்லி இயேசு அவரிடத்தில் சொல்லுகிறார்கள். சொல்லுகிற பொழுது பேதுரு அதற்கு சொல்லுகிறார், ஆண்டவரே நீரேனால் நானும் தண்ணீர் மீது நடந்து வர எனக்கு கட்டளையிடும் என்று சொல்லி அவர் இயேசுவிடத்தில் சொல்லுகிறார். அதற்கு இயேசு சொல்லுகிறார், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மீது நடந்தான். எப்படிங்க இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சாந்த குணமுள்ளவர், அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். எதை கேட்டாலும் பதில் கொடுப்பார். எதை தேடி எதை எதிர்பார்த்துட்டு போனாலும் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நபர் தான் நம்ம ஆண்டவர் இயேசு. பாருங்க, அவங்க கப்பலில் போயிட்டுருக்கிறாங்க, அவங்களுக்கு எதிர்காற்றாயிருச்சு, படகு மூழ்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, கவலையோடு இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் கடல் மேலே ஒரு நபர் நடந்து வராங்க. அதை பார்த்த உடனே இது பேயா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை இல்லை, நான் தான் இயேசுன்னு சொல்லி அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு. உடனே எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, உண்மையிலேயே இது இயேசு தானா? உண்மையிலேயே இது இயேசு தானா? இயேசுவாக இருந்தால் என்ன பண்ணுவார்? கேட்டதுக்கு பதில் சொல்லுவார். இயேசுவாக இருந்தால் என்ன சொல்லுவார்? நாம் என்ன கேட்குறோமோ அதை அப்படியே செஞ்சு கொடுப்பார். அப்படின்னா உடனே பேதுரு யோசிச்சார், உடனே இயேசுவாக இருந்தால் நம்ம கேட்டால் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார். இயேசு தண்ணி மேலே தான் நடக்கிறார். இப்போ நானும் நடக்கிறேன்னு சொல்லி கேட்குறேன், அவர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாக இயேசுவாக இருந்தால் என்ன பண்ணிடுவார்? என்னையும் நடக்க சொல்லுவார்ல. அப்படிங்கிற நம்பிக்கையில் இயேசுவாக இருந்தானே நடக்க சொல்லிடுவார். இயேசுவா இல்லாமல் இருந்தால் நடக்க சொல்ல மாட்டாருங்கிற நம்பிக்கையில் என்ன பண்ணா, இயேசுவாக இருந்தால் என்னை இறங்கி நடக்க சொல்லுவார், நான் இறங்கி நடக்க போகிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்ன பண்ணாராமா, நான் இறங்கி வரவான்னு கேட்குறான். கேட்ட உடனே அவர் வான்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே நீங்களும் நானும் என்ன பண்ணியிருப்போங்க? பயந்துருப்போம். ஆனால் பேதுரு என்ன பண்ணாருங்களா, வான்னு சொன்ன சத்தத்தை கேட்ட உடனே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு, இயேசு மேலே நம்பிக்கை வச்சு, அவர் அங்கே நிற்கிறாருன்னா என்னாலேயும் அங்கே போக முடியும். அவர் தண்ணி மேலே நடக்கிறாருன்னா என்னாலேயும் தண்ணி மேலே நடக்க முடியும். ஏன்னா அங்கே நிற்கிறவர் இயேசு. அவர் அவரை மாத்திரம் பார்த்துக் கொள்கிறவர் அல்ல, அவர் என்னையும் பார்த்து கொள்கிறவராக இருக்கிறார். அவர் என்னையும் விசாரிக்கிறவராய், அவர் எனக்காகவும் யாவையும் செய்கிறவராய் இருக்கிறார். என்னையும் இந்த தண்ணீரின் மீது நடக்கச் செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட அடியெடுத்து வைக்கிறார். அடியெடுத்து வைக்கிறார். 1 2 3 தண்ணி மேலே நடந்துட்டாருங்க. வசனம் சொல்லுது பாருங்க. அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல், ஜலத்தின் மேல், ஜலத்தின் மேல். பாருங்க, இயேசுக்கு அப்புறம் ஜலத்தின் மேல் நடந்த ஒரே நபர் யாரு தாங்க? யாரு தாங்க? பேதுரு தாங்க. ஏன்னா பேதுரு இயேசு மேலே வச்சிருந்த நம்பிக்கை அப்படிங்க.
நாமளும் Jesus வை நம்புவோங்க, முழுசாக நம்புவோங்க. Jesus வை நம்பும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே மாறும். Jesus வை நீங்கள் முழுசாக நம்புனீங்கன்னா அசாதாரணமான காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும். Jesus வை நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் முடியல முடியலன்னு சொல்லி இருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களால் முடியும். Jesus வை நீங்கள் முழுசாக நம்பி பாருங்கள், நீங்கள் தோற்று போன இடங்களை நிச்சயமாக ஜெயிப்பீங்க. Jesus வை நீங்கள் நம்பி பாருங்கள், உங்களுக்கு நல்ல சுகம் உண்டா இருக்கும், உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உண்டா இருக்கும். என்னால் அல்ல, அவர்னால எல்லாம் ஆகும். நீங்கள் அவரை நம்பி பாருங்க, அவரை நம்பி பாருங்க, எல்லாம் மாறும். எப்படிங்க ஆண்டவரை நம்பி இருக்க முடியும்? எப்படிங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறது? நானும் ஆண்டவரை நம்பலான்னு தான் நினைக்கிறேங்க. ஆனால் கவலைகள் வருது, பிரச்சனைகள் வருது, போராட்டங்கள் வருது. அவைகளை பார்த்துட்டு பேதுரு அங்கே எல்லாம் கடலெல்லாம் பார்த்து விழுந்தார் பாருங்க, அந்த மாதிரி நானும் பார்த்துட்டு இடறி விழுந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பாருங்க. இல்லை இல்லை பாருங்க, நாம் நம்பிக்கையில் உறுதியாக நிற்கிறதுக்கு சில காரியங்கள் உண்டு. வேகமாக சொல்கிறோம் பாருங்களேன், வேகமாக சொல்கிறோம் பாருங்களேன். ரோமர் 10:17 வேகமாக வாசிப்போம். ரோமர் 10:17. ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க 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 நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சந்தேகமெல்லாம் தீரும். நம்பிக்கைக்கு எதிர்ப்பது என்னங்க? சந்தேகம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த சந்தேகம் தான் நம்ம நம்பிக்கையை சீர்குலைக்கும். சந்தேகம் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்க நம்பிக்கையை சீர்குலைக்கும். அப்போ நாம் ஆண்டோட வார்த்தையை வாசிக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் கேள்விகள் வரும். தேவனுடைய வசனத்தை வாசித்து கொண்டே இருப்போம், வாசித்து கொண்டே இருப்போம், வாசித்து கொண்டே இருப்போம். அப்படி வாசிக்கிற பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி பார்ப்போமானால் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். தொடர்ந்து வாசிப்போம். யோவான் 15வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிப்போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால், ஆண்டோட வார்த்தை நம்மில் நிலைத்திருந்தால் நமக்குள்ளாக நம்பிக்கை நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையில் நாம் தளர்ந்து போக மாட்டோம், நம்பிக்கையில் சோர்ந்து போக மாட்டோம். ஒரு ஆமீன் சொல்லுங்க. நம்ம முழுவதுமாய் நம்பிக்கையில நிலைத்திருக்க, நம்பிக்கையில வேரூன்றி நிற்கும்படியாக நீங்கள் விரும்பினால் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், ஆண்டவருடைய வேதத்தை அதிகமாக வாசியுங்கள். ஆண்டவருடைய வேதத்தை அதிகமாக வாசியுங்கள். வேதாகமத்தை வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை வாசியுங்கள், வாசியுங்கள், தியானியுங்கள், தியானியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது ஆண்டவர் யார், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்காக என்னவெல்லாம் செய்து வைத்திருக்கிறார், அவரால் என்னவெல்லாம் நமக்கு செய்து கொடுக்க முடியும், அவர் இன்றைக்கு நமக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதுவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவையெல்லாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும். நீங்கள் வேதாகமத்தை வாசிக்காமல் இருப்பீர்களானால் உங்களுக்குள்ளாக நம்பிக்கைக்கு பதிலாக அவநம்பிக்கை அதிகமாக உண்டாயிருக்கும். காரணம், உங்களுக்கும் நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்கிற பொழுதுதான் உங்களுக்குள்ளாக நம்பிக்கை பிறக்கும். நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமானால் வேதத்தை வாசிக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் வேதாகமத்தை வாசிக்காமல் இருக்கலாம். நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் நிச்சயமாக வேதாகமத்தை வாசிங்கள். நிச்சயமாக நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கிற பொழுது இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார், நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை, நம்முடைய தரித்திரங்களை எல்லாவற்றையும் நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டிருக்கிறார். சுக வாழ்வு, ஆரோக்கியம், சமாதானம், தீர்க்காயுசு சகலவற்றை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறாரே. எல்லாவற்றின் மேலும் ஜெயம் பெறத்தக்கதான ஒரு வாழ்க்கை அவர் நமக்காக வைத்திருக்கிறார். எல்லாம் இயேசுவை நாம் அறிந்து கொள்கிற பொழுது, அவரை முழுவதுமாய் நம்புகிற பொழுது அவைகளை நாம் பூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் நம்புறீங்களா? இயேசு உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். நீங்கள் நம்புறீங்களா? எழுந்து நின்று நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.